பெரம்பலூர் மாவட்டத்துல அடிப்படை வசதிகளே இல்லாத குக்கிராமத்துல தனியார் பள்ளிகளை மிஞ்சி நிற்குது ஒரு அரசு பள்ளி. எப்படி? இப்ப பார்க்கலாம்.
அரசு பள்ளிகள் என்றாலே அடிப்படை வசதிகள் மற்றும் ஆசிரியர்களின் கவனிப்பு குறைவாக இருக்கும் என்ற பொதுவான கருத்தை மாற்றி இருக்கிறது பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூரில் உள்ள கத்தாழைமேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. எந்த அடிப்படை வசதிகளும் இன்றி இருந்த இந்த அரசு பள்ளி இன்று மற்ற அரசு பள்ளிகளுக்கு முன்னுதாரணமாக செயல்படுவதுடன் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது.
வணக்கம் சொல்லுங்க. நாம இன்னைக்கு பார்க்க போற பாடம் இருக்குது அளத்தல். உதாரணம், நீங்க எல்லாம் கடைக்கு போயிருக்கீங்களா? துணி கடைக்கு போயிருக்கீங்களா? சரி, துணி கடைக்கு போய் முடியாது. என்னது? மீட்டர். மீட்டர் என்னது?
நாங்கள் படிக்கும்போது கூரை கட்டடமாக இருந்துச்சு. அதில் தான் நாங்கள் படித்து இந்த ஊரில் இருந்தோம். அப்போ ஓராசிரியர் பள்ளியாக தாங்க ஆரம்பித்தாங்க. திரும்ப அது பிள்ளைங்க சேர இரண்டாசிரியர் பள்ளியாக ஆயிடுச்சு. திரும்ப எங்கள் பையனுங்க படிக்கும்போது ஓடுல கட்டடமாக இருந்ததுங்க. அதுக்கும் பிறகு வந்து இப்போ எங்களோட கிராம மக்கள் முயற்சினால இந்த இடத்துல வந்து 200 வண்டி 300 வண்டி மணல் அடித்து மண் அடித்து தான் இந்த இடத்த நாங்கள் பள்ளியோட சீரமைச்சு கிராமத்தில் கொடுத்த பிறகு இதில் கவர்மெண்ட்ல கட்டடத்தை பணம் சேங்ஷன் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அந்த பள்ளியோட உருவாயிடுச்சுங்க.
அரசு வழங்கும் நிதியினை முறையாக செலவு செய்து சுகாதாரமான குடிநீர், கழிவறை, சத்துணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மாணவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துள்ள இந்த அரசு பள்ளி ஏர்கூலர், மின்விசிறி என ஆங்கில பள்ளிகளுக்கு போட்டியாக ஹைடெக்காக இருக்கிறது.
Dimple chin, rosy lips, eyes are blue, lovely too, teacher's pet, is that you? Yes, yes, yes. Peachy, dimple chin, rosy lips, teeth, gully hair, very fair, eyes are blue, lovely too, teacher's pet, is that you? Yes, yes, yes.
மாணவர்களால் பராமரிக்கப்படும் அங்காடியும் தோட்டமும் பள்ளி வளாகத்திற்குள் நுழைந்ததும் நம்மை வரவேற்பதுடன் பிரமிக்க வைப்பதாக கூறுகிறார் சாகுல் ஹமீத்.
சுற்றுப்புற சூழல் அப்படிங்கிறதுல வந்து ஒவ்வொரு மாணவர்களும் இங்க வந்து மரக்கன்றுகளை நட்டு அதை பராமரிக்கக்கூடிய விதம் வந்து அந்த எதிர்கால சிந்தனையோட நல்லா செயல்படுறாங்க. ஒழுக்கத்தை பின்பற்ற தொலைநோக்கு சிந்தனையோட செயல்பட்டு இருக்காங்கிறத தெளிவா தெரியுது. அவங்களுடைய சுய ஒழுக்கத்தை பத்தியும் சுகாதாரத்தை பத்தியும் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
இந்த அரசு பள்ளியின் இமாலய வளர்ச்சிக்கு காரணம் ஆசிரியர் மற்றும் பெற்றோர்களின் ஒத்துழைப்பு என்கின்றனர் இப்பகுதி மக்கள். ஒரு காலத்தில் மிக குறைந்த மாணவர்கள் படித்த இந்த பள்ளி இன்று படிப்பு, விளையாட்டு என எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்குவதால் கத்தாழைமேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாவட்டத்தின் சிறந்த பள்ளிக்கான விருதை பெற்றுள்ளது. இதனால் இந்த அரசு பள்ளியில் மாணவர்களை சேர்க்க பெற்றோர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
150 பிள்ளைங்க, 150 குடும்பங்கள் இருக்கு. அந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளைங்கள் எல்லாமே வந்து இங்கதான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க.
பிரைவேட் ஸ்கூலுக்கு எதுவுமே அனுப்புறது இல்லைங்க. எங்களுக்கு இந்த ஸ்கூலு தான் பிடிச்சிருக்கு. அதனால இங்கே தான் வந்து நாங்கள் பிள்ளைங்க எல்லாமே சேர்க்கிறோம்.
சாதனைகளும் வெற்றிகளும் தனியார் பள்ளிகளுக்கு மட்டுமே சொந்தமல்ல என்பதை இந்த அரசு பள்ளி நிரூபித்ததுடன் மற்ற அரசு பள்ளிகளுக்கு முன் உதாரணமாகவும் திகழ்கிறது.